ஜனங்களை வஞ்சிக்கிற போதகர்கள் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பணக்காரர்களாய் மாறுகிற கூட்டத்திற்கு வாங்க, ஒரு கூட்டத்திற்கு 3000 ரூபாய் 5000 ரூபாய் அப்படின்னு சொல்லி அதை வசூலிக்கிறது மட்டுமல்ல, அந்த கூட்டத்துல தங்களுக்கு பணம் கொடுங்கள் என்று மறைமுகமாக அவர்களிடத்துல பணம் வாங்குகிறதும், கீழே எங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் ஜிபேன்னு சொல்லி அதை டிவியில விளம்பரப்படுத்துகிறதும், இப்படி பயங்கரமான ஒரு கிறிஸ்தவம் பணத்திற்குள்ளாக சிக்கி கொண்டு இருக்கிறதை நாம பார்க்க முடிகிறது. நீங்க எப்படி பணக்காரங்களா மாறலான்னு சொல்லுகிறவர்கள் அவங்க பணக்காரர்களா எப்படி மாறுகிறார்கள் அப்படின்னா, விசுவாசிகளிடத்திலிருந்து பணத்தை வாங்கி பணக்காரர்களாய் மாறுகிறதை பார்க்கிறோம். அவங்களே யார்கிட்டையும் எந்த பணமும் வாங்காமல் தாங்கள் கோடீஸ்வரர்களாக தேவனிடத்திலிருந்து ஆகிவிட்டோம் அப்படின்னு சொல்லி இருந்தா கூட அதுல நம்புவதற்கு ஏதுவாக இருக்கும். சரி, அதையெல்லாம் விட சமீபத்துல பாத்தீங்கன்னா கனடாவில் நாங்கள் ஹோட்டலில் தங்கணும், எங்களுக்கு கனடாவில் ஒரு வீடு வாங்க முடியலை அப்படின்னு சொல்லி சகோதரர் பால் தினகரன் அவங்களுடைய மனைவி அப்படியே ரொம்ப வேதனையா பேசுகிறத கூட நம்ம வீடியோக்கள்ல நிறைய இடங்கள்ல அது வைரலாகி வருகிறத பார்க்க முடிந்தது.
Evangeline அவர்கள் கனடாவில் எங்களுக்கு கர்த்தர் வந்து ஒரு வீடு கொடுத்தாரு, தேவதூதன் வந்து ஒரு கார் கொடுத்தாரு, நாங்கள் விரும்பிய காரே எங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு திருப்பூர் Salaman என்ன சொல்றாரு, இவங்க வந்து யாருக்கிட்டையும் காசு வாங்காத இவங்களே கர்த்தரை கேட்டு அது அவங்களுக்கு கிடைச்சிருந்தா நம்ம சந்தோஷப்படலாம். இவங்க யாருக்கிட்டையும் காணிக்கை வாங்காத இவங்களே வந்து கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணி வேண்டுதல் பண்ணி தேவதூதன் இறங்கி வந்து கொடுத்திருந்தா நாம அது உண்மைன்னு நம்பலாம், அது சரின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த இயேசு கிறிஸ்து 33 வருடம் இந்த உலகத்தை வாழ்ந்தாரு. 3.5 வருடம் அவரு உலகம் அந்த அந்த இஸ்ரேல் தேசம் முழுதும் சுற்றி சுற்றி வந்தார், மக்களோட உரையாடினாரு, அதிசயம் அற்புதம் செய்தார். இந்த காலகட்டத்தில் அவர் அந்த 3.5 வருஷத்துல யாருக்காவது வீடு, அவர்கிட்ட வீடு கட்சி ஜீபும்பான் வீடு வந்துருச்சா, இல்லை ஒரு கழுத வண்டி வந்துருச்சா, ஒரு கழுத கிடைச்சிருச்சா? ஒன்றும் கிடையாது. அவர் வந்து சப்பானியை நடக்க வச்சாரு, அது உண்மை. குருடனை பார்வையிட செய்தாரு, அது உண்மை. என்ன இதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லலை. இந்த மாதிரி எவாஞ்சல் சொல்ற மாதிரி யாருக்காவது வீடு கிடைச்சதா கேட்ட உடனே தேவதூதன் இறங்கி வந்தாரா? யார்கிட்ட அவர் இருக்கிற காலத்துல தேவதூதன் வந்து யார்கிட்ட இந்த மாதிரி சொன்னாரா, உங்களுக்கு கார் கிடைக்கும், உங்களுக்கு வீடு வாங்கி தரேன், உங்களுக்கு கஷ்டமெல்லாம் தீரும் அப்படின்னு எதுனா சொன்னாரா? ஒன்றும் கிடையாது. இயேசு கிறிஸ்து 3.5 வருஷத்துல இந்த தேவதூதன்ற விஷயத்தை ஒன்றும் கிடையாது. என்ன இந்த மாதிரி செய்தது கிடையாது, அவரும் செய்தது கிடையாது, தேவதூதரும் செய்தது கிடையாது யாருக்கும். இந்த திருப்பூர் Salaman என்ன சொல்றாரு, கடவுள்கிட்ட கேட்டா கிடைச்சிரும் அப்படின்ற பாயிண்ட்ல அவர் பேசுறாரு. கடவுள்கிட்ட கேட்டா கிடைக்காது நண்பரே. திருப்பூர் Salaman அவர்களே, நீங்க வந்து ஒரு ஏதோ ஒரு புதுதா ஒரு உண்மையை சொல்ற, நீங்க மணிக்கணக்கில் பிரசங்கம் பண்ணிக்கிறீங்க வேதத்தை வச்சு. எல்லாருமே ஒரு பழைய வழி தான் போய்க்கிறீங்க. நீங்க பால் தினகரன், மோகன் சிலாசன் எல்லாருமே ஒரே வழி தான், ஒரே ஒரு பாயிண்ட் மையமாக வச்சு தான் பிரசங்கம் பண்றீங்க. என்ன ஆனா ஒருத்தர் ஒருத்தருக்கு இது தப்பு அது தப்பு சொல்லுவீங்க. இருந்தாலும் நீங்க சொல்ல வர நிற்கிற பாயிண்ட் ஒன்று தான். இந்த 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 பைபிளை வச்சு எல்லா பிரசங்கம் பண்றாங்க, இவங்கெல்லாம் நிற்கிற பாயிண்ட் ஒன்று தான். என்ன பாயிண்ட்ல நிற்கிறாங்க? மரித்தவொன்னு பரலோகம் போயிடும், இல்லை நரகம், ரெண்டு ரெண்டு தான். ஒன்று நரகம் போயிடும், இல்லை பரலோகம் போயிடும். இந்த பாயிண்ட்டை வச்சு தான் இவங்க எல்லாம் இந்த இந்த வேதத்திலே சுத்தி நிற்கிறது. இந்த ஆன்மீகவாதிகள் எல்லா அனைத்து ஆன்மீகவாதிகளும் இந்த பாயிண்ட்ல தான் சுத்தி நிற்குது. இந்த உலக வாழ்க்கை எப்படி வாழ்வது என்றது இந்த வேத வசனத்துல இந்த இவங்க சொல்றது கிடையாது. அது மாதிரி கடவுள்கிட்ட கேட்டா கார் கிடைச்சிரும் அப்படின்னு இவர் சொல்றார். ஏங்க, யாருக்குங்க கிடைச்சது இது வரைக்கும்? நம்முடைய உறவினர்களுக்கு கிடைச்சதா? இல்ல 50-60 வருஷமா பெந்தகோஸ்தே போற நபருக்கு இந்த ஒரு திடீர்னு ஒரு கார் கிடைச்சதா? மாச சம்பள காருக்கு ஒரு கார் கிடைச்சிச்சா? ஒரு சொந்த வீடு கிடைச்சிச்சா? ஜோம் பண்ண உடனே வீடு கிடைச்சிச்சா? லோன் போட்ட உடனே, லோன் போட்டு வீடு வாங்குறது ஒரு பெரிய விஷயமா? லோன் போட்டு ஒரு காமெடியா தான் இருக்குது. லோன் போட்டு நாங்கள் வீடு வாங்கணும், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க. இதெல்லாம் லட்சம் கோடி பேர் நீங்க லோன் போட்டு தான் வீடு வாங்குறாங்க. கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர் அல்லாதவர்கள், வேற்று மதத்தினர் எல்லாருமே லோன் போட்டு தான் இன்னைக்கு வீடு வாங்குறாங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்குறாங்க. என்ன இந்த மாதிரி ஒரு சாதாரண விஷயம் இது. இது வந்து ஓ ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இது ஒரு சாதாரண விஷயம். இதை வந்து நான் இந்த மாதிரி இனிமே யாரும் இது வந்து இதில் கேட்டுலாம் பயப்பட மாட்டாங்க. எதையாவது சொல்லி கடவுள்கிட்ட பக்தி ஏற்படுத்திடலாம், கடவுள் இயேசு கிறிஸ்துவின் பயத்தை ஏற்படுத்திடலாம். முடியாது திரு Evangeline அவர்களே, ஒன்று முடியாது. இது பகுத்தறிவு காலம். எல்லாரும் வாலிப பிள்ளைகள் சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள், சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள், பகுத்தறிவோடு சிந்தித்து விட்டார்கள், சிந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள் இந்த வாலிபர்கள். Evangeline அவர்களே, பால் தினகரன் அவர்களே, என்ன வேலைக்கு ஆகாது. உங்க பாட்டெல்லாம் இப்ப யாரும் கேட்கறது கிடையாது. இந்த 2024 பால் தினகரன் பாட்டு யார் கேட்கறது? தினகரன் பாட்டு யாரு கேட்கறது? ஆலன் பால் பாட்டு யாரு கேட்கறது? வேணாம் வேணாம், அந்த பாட்டை ஆஃப் பண்ணுன்றான். இந்த ஆலன் பால் கேசட் வாங்கிக்கலன்னா வேணாம் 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 வேணாம். இந்த மாதிரி காலங்கள் மாற மாற உங்கள் கொட்டம் அடங்கும். திடீர்னு அடங்கிடாது, எதுவுமே எதுவுமே திடீர்னு வந்துடாது. காலங்கள் ஓட ஓட, காலம் செல்ல செல்ல உங்கள் கொட்டம் அடங்கும். உங்களுடைய தவறான தகவல்கள், தவறான செயல்கள் அடங்கும். இந்த மாதிரி திருப்பூர் சாலன் அவர்களே, இந்த மாதிரி ஒரு மதியத்தில் நீங்க நடத்தாதீங்க, மதியன பேச்சு பேசாதீங்க. ஜோம் பண்ணா வந்துடும், பாட்டு பாட்டினா வந்தோம், பாஸ்டிங் இருந்தா வந்துடும், சண்டே கண்டினியூ வீடு சர்ச்சுக்கு போயிட்டா வந்துடும். தன்னுடைய உழைப்பினால் மட்டுமே வரும். ஒருவருடைய உழைப்பினால் மட்டுமே எதையும் இங்கே பெற முடியும் என்று பைபிள் சொல்கிறது.
நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. இந்த மாதிரி இந்த இயற்கை நியதிக்கு விரோதமாய் போதனை பண்ணும் மோகன் சி லாசரஸ் போன்றவர்களை முட்டாள் என்கிறது இந்த வேதம். மறைபொருள் தெரியாத இந்த மோகன் சி லாசரஸ், பால் தினகரன், Thirupur Salaman போன்றவர்களை இந்த பைபிள் மூடர்கள் என்கிறது. நான் சொல்லவில்லை, பைபிள் சொல். இந்த மாதிரி ஒரு தவறான தகவல்கள் மக்களை சோம்பேறிகளாக்கும் ஒரு விஷயத்தை இனிமே சொல்லக்கூடாது. யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. மூடத்தனத்தை முட்டாள்தனத்தை உங்க வாயிலிருந்து விடாதீங்க. மூடத்தனை முட்டாள்தனமான வார்த்தைகளை உங்க வாயிலிருந்து விடாதீங்க. மக்களை இன்னும் மூடத்தனத்திலே வழிநடத்தாதீங்க. மக்களை தன்னம்பிக்கை ஊட்டும் விஷயங்களை சொல்லுங்க. ஒரு மனிதன் உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், கல்வி கற்கும் வயதிலே கல்வி கற்க வேண்டும், உழைக்கும் வயதிலே உழைக்க வேண்டும், அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில வளமாக இருக்க வேண்டும் என்று முடியும் என்று பைபிள் சொல்கிறது என்று சொல்லுங்கள். திரு மோகன் சி லாசரஸ் அவர்களே, ஒரு தனி மனிதனுடைய தன்னம்பிக்கையை நீங்க வளர்த்து விடுங்கள். அங்க போனோம், ஜெபம் பண்ணோம், அவர் படிகள் இருந்து எழுந்துட்டாரு, அவருக்கு தெரியாது, அவர் எழுந்து ஆடுங்கிறாரு பெங்களூர்ல ஒருத்தர். திருப்ப Salaman அவர்களே, இந்த மாதிரி ஒரு வாலிபனை, ஒரு வாலிப பெண்ணை, வாலிப ஆண்களை நீங்கள் மூடத்தனத்திலும் முட்டாள்தனத்திலும் இனியும் வழிநடத்தாதீர்கள் அப்படின்னு வேதம் கேட்டுக்கொள்கிறது, அப்படின்னு இயேசு உங்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறார். இந்த மாதிரி ஒரு தவறான தகவல்களையே நீங்க யோசிக்கிறீங்க. ஒரு பகுத்தறிவோடு இந்த பைபிளை நம்ம ஆராயணும், பகுத்தறிவோடு சிந்திக்கணும், பகுத்தறிவோடு நம்முடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கிறது வேதம். அப்பதான் நம்முடைய நாமும் நம்முடைய சந்ததியும் நம்முடைய தலைமுறையும் சரியான வழியிலே, ஒரு கல்வி முன்னேற்றம் உள்ள ஒரு வழியிலே, ஒரு அறிவான வழியிலே செல்லும். இதற்கு நம்ம வழிவகை செய்து கொடுக்க வேண்டும். வேதத்தில் உள்ள ரகசிய மறைவுகளை நம்ம அறிந்து கொள்ளும் போது இதெல்லாம் நமக்கு புரிகிறது. பைபிள் என்பது ஒரு கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. இயேசுவின் சிலுவைப்பாடுகள் கல்வியை மையமாக வைத்து அங்கே செயல்பட்டது. இதையெல்லாம் ஆராய, அதை கல்வியை மையமாக வைத்தது இயேசு கிறிஸ்துவின் சிலுவைப்பாடுகளை ஆராய வேண்டும். இயேசு கிறிஸ்து அந்த சிலுவை சுமந்தால் நம்முடைய பிள்ளைகள் இன்று புத்தக சுமை சுமக்கிறது. இதுவே பைபிள் ரகசியம். இதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது கல்வி, மனிதனுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது கல்வி. இந்த இயேசு கிறிஸ்துவின் சிலுவை கான்செப்ட் அதுதான். அதுக்காக தான் இந்த பாடுகளை அனுபவித்தாரு. இன்னைக்கு குட் ஃப்ரைடே, இந்த ஃப்ரைடே, அந்த ஃப்ரைடேன்னு சொல்லிட்டு வந்து அதை வந்து ஒரு நாடகமாகவும் ஒரு சடங்காகவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இந்த வேதமானது கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது. அதனால் இன்னைக்கு ஜாதி மதம் வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் கல்வி பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம், உழைப்பின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம், உணவின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம். உணவு இல்லை என்றால் மனிதன் இங்கே மரித்து விடுவான். இந்த மாதிரி தன்னம்பிக்கையூட்டும் நடைமுறை வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்கள் Thirupur Salaman அவர்களே. இப்படி அப்படி அப்படி இப்படி நீங்க சுத்தி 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 வந்து பேசுறாலும் அந்த மோகன் சி லாசரஸ் பால் பாயிண்ட்ல தான் நீங்களே நிக்கிறீங்க. அவங்கள விட்டு வெளியே வர முடியாது உங்களால. ஏன்னா உங்களுக்கும் பைபிள் ரகசியம் மறைபொருள் தெரியாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.